ரஷ்யாலேருந்து இந்த இடத்துல ஒரு பெரிய நிறுவனத்தை நடத்த தொடங்கிறதுக்கு வந்தாங்க. ஒரு நிறுவனத்தை. அவங்களுக்கு நிலம் நீர் ரெண்டும் அவங்களுக்கு அவசியம். தமிழ்நாடு முழுக்க போகிறாங்க, கிடைக்கல கிடைக்கல. அப்புறம் Kamarajar ஐயாட்ட போய் சொல்கிறாங்க, அவங்களுக்கு கிடைக்கல திரும்ப போகிறாங்கன்னு. இந்த திருவெறும்பூரை விட்டுட்டீங்களேன்றார். திருவெறும்பூர் யாருமே கவனிக்காத ஒரு ஊர். அங்கே போனால் அது சரியாக அமைஞ்சிருக்கு. அங்கே வந்தது தான் பிஹெச்இஎல். இப்படி எந்த இடத்தை எடுக்கலாம், எந்த இடங்களெல்லாம் வயலுக்கு எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாமல் விவசாயிகளினுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்காமல் செய்ய முடியும் என்பதை கண்டறியும் குழுவை போட வேண்டியது மத்திய அரசனுடைய கடமை. அந்த ஆங்கிளில் ஏதாவது, ஏன்னா இப்போ தான் அவர்களுக்கு எதிர்ப்பு பல ஊர்கள்லேருந்து வருதுன்னு தெரியுது. ஏன்னா எந்த ஊரில் எங்களுக்கு ஃபேக்ட்ரியை கொண்டு வாங்கோன்னு சொல்கிறாங்களோ அவங்களும் உச்ச லெவல் அடைஞ்சிட்டாங்க. எல்லாத்தையும் கொண்டு போய் இந்த ஊரில் ஒத்துக்கிறாங்க அப்படின்னு கொண்டு போய் போட்டுற முடியாது. அந்த ஊருக்கு அந்த பொருள் சரியாக வரணும். அப்புறம் ஒரு மாநிலம் மாத்திரம் ரொம்ப முன்னேற்றத்தில் இருக்கும், மற்ற மாநிலம் பின்தங்கிடும். ஆனால் தொழிற் தொழிற் புரட்சியும் தொழிற்சாலைகளும் இல்லாமல் முன்னேற்றம் வராது. ஆனால் அந்த தொழிற்சாலைகளை நகரத்துக்கு அருகில் தான் வைக்கணுன்ற அவசியமும் கிடையாது. இதற்கு ஏதாவது புதிய கோணங்கள் அவர்கள் கொண்டு வரலாம்.
பொருளாதாரத்தை பற்றி பேசிட்டு இப்போ தான் Manmohansingh மறைவு கடந்த சில நாட்கள் முன்பு ஒட்டுமொத்தமாக ஒரு எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்துது. ஏன்னா இந்தியாவுடைய புதிய பொருளாதாரத்தை வித்திட்டவர், உலக அரங்கில் வந்து பல நாடுகள் விழுந்த பொழுதும் நம்முடைய நாட்டை வந்து தூக்கி நிறுத்தியவர். அவரை பற்றி ஒரு சில வார்த்தை.
Kamarajar ஐயா வந்து ச மதிய உணவு திட்டம்னு கொண்டு வந்தார். மிட் டே மீல்ஸ்ன்னு நம்மளாம் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற போது அதான் இருந்தது.
அது எம்ஜிஆர் வந்து சத்துணவு திட்டமாக மாற்றினார்.
அதை சத்துணவாக மாற்றினார். அப்புறம் விரிவாக்கப்பட்ட சத்துணவு திட்டம்னு.
ஆமாம்,
ஆனால் அவர் முதல்ல இதை உருவாக்குற பொழுது அவருக்கு ஒரு அனுபவம் நேர்கிறது. யாரோ ஒருத்தர்கிட்ட கேட்குற போது நேத்து சுந்தர வடிவேலுன்னு ஒரு ஐயா இருந்தார். அவர் வந்து வைஸ் சான்சலராக மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் பெரிய கல்விமா. அவர் ஏதோ ஒரு நாட்டில் இந்த மாதிரி மதிய உணவு கொடுக்குறாங்கன்னு சொன்ன பொழுது இவர் கொண்டு வர்றார். கொண்டு வரபோது சி சுப்பிரமணியம் ஐயா அதற்குண்டான நிதி நம்மக்கிட்ட இல்லையேங்கிறார். பிச்சை எடுத்தாவது நான் அந்த பணத்தை கொண்டு வரேன், நீ இதை அறிமுகப்படுத்துன்றார். இதுதான் ஒரு அரசனுடைய சிந்தனையாக இருக்கணும். அதே மாதிரி Manmohansing ஐயா அவர்கள் இந்த திட்டங்களை எல்லாம் கொண்டு வரணும்னு இதை பற்றி சிந்தனை பண்ண பொழுது அதற்கு முழு சுதந்திரம் கொடுத்தவர் பி வி நரசிம்மராவ் ஐயா அவர்கள்.
அவர் பொருளாதார ம அமைச்சராக இருந்த பொழுது, நிதி அமைச்சராக இருந்த பொழுது
அமைச்சராக நிமிஷம். அதனால் அவருக்கு தெரிஞ்சது இவர் கொண்டு வந்தார்னா ஏதோ ஒன்று இருக்கும்னு. இவர் வந்து ரெண்டு பல்கலைக்கழகங்கள்லையும் படித்தவர், ஆக்ஸ்போர்ட்லேயும் படித்தவர், ஹார்வர்ட்லேயும் படித்தவர்.
ஹார்வர்டு
ஹார்வர்டில் படிக்கிற பொழுது அவருக்கு ஒரு ஆசிரியை இருந்தாங்க, பொருளாதாரம் சொல்லிக் கொடுத்த ஆசிரியை. அவங்கள பற்றி படிக்கிற பொழுது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ராஸ்னு அதோ பேர் அவங்களுக்கு.
மனிதாபிமானத்தோட பொருளாதாரம்னு சொல்லித்தரான். பொருளாதாரத்தை நீ சாதாரணமாக புரிஞ்சிக்காத, மனிதாபிமானத்தோட புரிஞ்சுக்கோன்னு அவங்க சொல்கிறாங்க.
மனிதாபிமானத்தம்
அப்போ அவர் முடிவு பண்ணுறார், என் வாழ்க்கையில் நான் பொருளாதாரத்தை பிரயோகம் செய்கிற பொழுது, கொண்டு வர பொழுது அது மனிதாபிமானத்தோடு இருக்கணும். அப்போ மனிதாபிமானம்னா ஏழை மனிதனை நான் கனவு கனவுலையும் வச்சுக்கணும், கருத்துலையும் வச்சுக்கணும். அதனால அவருடைய திட்டங்களுடைய போக்கு அதுதான் அவங்க உண்மையான கரு கருத்தை அவருக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன்னா பொருளாதாரத்தில் இருக்கிறவங்களுக்கு அதை ட்ரை சப்ஜெக்டுன்னு சொல்லுவாங்க, நபர்களையும் ட்ரை பர்சன்னும்பாங்க. அவங்களுக்கு வந்து இப்படிலாம் இருந்தால் சரியாக வராதுப்பா, இதெல்லாம் சரியாக வராதுன்றவாங்க. பொருளாதாரத்தில் பணத்தை மாத்திரம் பார்க்குறவங்க சரியாக வராதுன்னு, இதில் இவங்களுக்கு ஒரு ஒரு ரூபாயை கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கணும். அந்த எண்ணத்தோடு அவர் செயல்பட்டதுனால அவர் நிறைய திட்டங்களை கொண்டு வந்தார். அப்போ தான் நமக்கு அந்த எல்பிஜின்னு சொல்லக்கூடிய லைசன்ஸ், அந்த லிபரலைசேஷன், குளோபலைசேஷன், ப்ரைவேட்டைசேஷன் அப்படின்றது வந்தது.
எல்லாம்
ப்ரைவேட்டுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் இருக்கிற போது ஒரு முரண் இயக்கம்னு சொல்லுவாங்க, ஒரு மோதல் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் ஒரு டெமோக்ரஸியில், ஒரு ஜனநாயகத்தில் ரெண்டும் எனக்கு இருக்கணும்.
ரெண்டு
அரசு சம்பந்தமாகவும் இருக்கணும், தனியாரும் இருக்கணும்.
இரண்டு தண்டவாளம் போல தான்
போகிற போகணும் நான் சூஸ் பண்ணுவேன், இதோ இந்த விஷயமா இதில் எனக்கு அரசு தான் வேணும், இந்த விஷயமா நான் தனியார்கிட்டக்க போகிறேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அரசனுடைய சக்தி ஓரளவுக்கு தான் இருக்கும், பணம் ரொம்ப இருக்காது. அதனால் manmohansing அவர்களுடைய திட்டங்களில் இரண்டையும் கொண்டு வந்து அதற்கு சில வர வரைமுறைகளையும் வரம்புகளையும் நிர்ணயிச்சார். அங்கே தான் அது ரொம்ப முக்கியம். சும்மா அப்படியே தூக்கி விட்டுல, இதுவும் இருக்கும் அதுவும் இருக்கும், நீ இதெல்லாம் செய்யலாம், இதெல்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் மத்திய அரசு தான் செய்யும், மாநில அரசு தான் செய்யும் அப்படின்ற ஒரு மாபெரும் சிந்தனையை கொண்டு வந்தார். அவருடைய சிந்தனா சக்திக்கும் பொருளாதாரம் சம்பந்தப்பட்டிருக்கிற அவருடைய நாலேஜுக்கும் ஒரு சின்ன ஒரு வேடிக்கையான ஒரு உதாரணம். அவரை ஒரு இடத்துல பேச கூப்பிடுறாங்க. ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் கழித்து பேசணும். அவர் வந்து பிரைம் மினிஸ்டராக இருக்கார், பொருளாதாரம் சம்மந்தப்பட்டது. அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு பிஏவை கூப்பிட்டு டிக்டேட் பண்ணுறாரு. டிக்டேட் பண்ணிவிட்டு டிக்டேட் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் அவர்கிட்ட சொல்கிறாரு, இந்த இது நான் இன்னார் சொல்லியிருக்காருன்னு ஒரு பொருளாதார மேதையை நான் கோட் பண்ணியிருக்கேன் இல்லையா, அது வந்து நான் என்னுடைய ஞாபகத்துலேயும் சொல்கிறேன், நான் முப்பது வருஷம் முன்னாடி படித்தது, அது கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கிட்டு போடு. ஏன்னா அது மேற்கோள், அந்த நபருடைய மேற்கோள்.
மேற்கோள்.
அதை மாத்திரம் நான் இப்போ சொன்ன மாதிரி இருக்காங்கிறதே பார்த்து ஏதாவது கரெக்ட் பண்ண வேண்டியதுன்னா என்கிட்டையும் சொல்லிவிட்டு கரெக்ட் பண்ணுன்றார். அவர் போயிட்டு வந்து சொல்கிறாரு, ஒரு அக்ஷரம் கூட பிசகலை, ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கூட அதுலேருந்து மாறலை, ஸ்பெல்லிங் கூட மாறலை, நீங்கள் அப்படியே சொல்லிட்டீங்க. அவ்வளவு புரிதல் அவருக்கு முப்பது வருஷத்துக்கு.
முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே படித்தது அது எவ்வளோ வந்து ஞாபக சக்தியாக
ஆமாம், அப்படின்னா அது அந்த அவர் நரம்பு நாடி நரம்புகளில் இருக்குது. அதையும் தாண்டி ஒரு பர்சனலாக என்னுடைய சிந்தனை ஓட்டத்தை சொல்கிறேன். இதெல்லாமும் காரணம். சில பகுதியிலேருந்து வந்தவங்க சிறிய கடைகள் வச்சாங்கன்னா, அண்ணாச்சி கடையெல்லாம் வைக்கிறாங்க, சில க கம்யூனிட்டிலேருந்து வந்து வைக்கிறாங்கன்னா அவங்க அதில் ஆழ்ந்து இருக்கிறவங்க, அவங்களுக்கு அது ரத்தத்திலேயே இருக்கும். அது நீங்கள் நகரத்தார்னு சொன்னீங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இப்போ வணிகம் செய்கிறவங்க.
வணிகம்,
இப்போ சர்தார்ஜியை பொறுத்த வரைக்கும் ஒரு திரைப்படத்தில் கூட கடைசியாக வரும், எனக்கும் அவருக்கும் ஒரு போட்டி, நீ பிச்சை எடுக்கிற ஒரே ஒரு சர்தார்ஜியை காட்டு பார்க்கலாம், நான் உனக்கு இவ்வளோ ரூபா தரேன் அப்படின்னு ரெண்டு பேர் போட்டி போட்டுக்கிறாங்க நண்பர்கள். அப்புறம் நீங்கள் ஜெயிச்சிங்களான்னு கேட்டார். இல்லை, நான் தோத்துட்டேன், ஏன்னா என்னால் அந்த ஊரில் போய் ஒரு பிச்சை எடுக்கக்கூடிய நபர்களை ம கூட நான் பார்க்க முடியல. சர்தார்ஜிகள் தேக பலமும் புத்தியும் நாட்டுக்காக அர்ப்பணிக்கிற சக்தியும் உடையவர்கள். அதனால தான் அவங்களுக்கு ஒரு பெட்டாலியன் இருக்குது. நம்மெல்லாம் தலைக்கவசம் போட்டுக்கிற மாதிரி மிலிட்ரியில் போட்டுக்கிற மாதிரி அவங்க போட்டு கூட மாட்டாங்க. அவங்க அப்படியே வருவாங்க. இது என்னுடைய மதத்தின் அடையாளம், எனக்கு இது வேண்டான்ருவாங்க, ஹெல்மெட்டே வேண்டான்ருவாங்க, கவசம் போட்டுக்க மாட்டாங்க. நான் அவர் அவர் சொல்கிறார் பிச்சைக்காரங்களை, காரணம் அப்படி யாராவது ஒருவருக்கு உணவில் பிரச்சனை இருந்தால் சாப்பாட்டுக்கு அவங்க குருத்வாராக்கு போயிடுவாங்க. அங்கு ஏதாவது ஒரு வேலையை செய்வார்கள். அந்த வேலைக்கு அவங்களுக்கு இன்னொரு வேலை கிடைக்கிற வரைக்கும் அவங்களுக்கு அங்கே உள்ள சாப்பாடு கிடைச்சிரும். ஆனால் சாப்பாடு வெறுமை போட மாட்டாங்க, அதுக்கு ஒரு வேலை ஒன்று இருக்கும்.
அதுக்கும் ஒரு பணியாச்சு.
இந்த வேலையை நீ செய்ய, உனக்கு சாப்பாடு போடுறேன் அப்படின்னு உழைப்பையும் உணவையும் இணைச்சி கொடுத்துட்டாங்க. அப்போ அது உழைக்கிற வர்க்கம். நீங்கள் ஆமாம் ஆமாம் மிக முன்னோடியான பல விஷயங்களில் முன்னே முன்னே நிற்கக்கூடிய, அதாவது ஒரு
இந்தியாவில் ஒரு முன்னோடியாக இருக்கிற தமிழ்நா தமிழ்நாட்டுக்கும் உங்களுக்கு பஞ்சாபுக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஒற்றுமையாக இருக்கும்.
ஆமாம் நிறைய பாருங்க.
பாரதி கூட நிறையா பாடியிருக்காரு, நிறையா பாடியிருக்காரு.
ஆமாம். அதனால் பஞ்சாப்லேருந்து வந்த அவர் பொருளாதாரம் சம்பந்தமாகவும் அந்த ஆசிரியை சொல்லிக் கொடுத்த விஷயத்தை மனதில் வைத்து கொண்டதனாலும் அவர்களுடைய சமூக அமைப்பிலே ஒருத்தன் வந்து சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறான்னா அவனுக்கு எப்படி வேலை கொடுத்து பண்ணலாங்கிறதுக்கு உண்டான எண்ணம் இருந்தால் தான் இந்த மாதிரி திட்டங்கள்லாம் வரும். அதுக்கு அவருடைய green signal P V Narasimha Rao ரொம்ப தைரியத்தோடு அதை செஞ்சார்.
ஏன்னா இவர் வந்து உலக பொருளாதார மேதைகளில் ஒருத்தராக வந்து தன்னை ப நிலைநிறுத்தி கொண்டார்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதற்கான ஒரு பரிசு தான் அவருக்கு வந்து நிதியமைச்சர் பதவி.
நிதியமைச்சர்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.